என்னடா
ஆடுறா ஆடுறா சுத்துறா சுத்துறா சுத்துறா
ஏய் ஏய் என்னடா? ஏய்
வாடா.
டேய், இது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
என்னது?
மூணு முக்கா ரெண்டே கால் ரூபா கொடுத்துறேன். மூணு பிள்ளையும் விட்டுட்டு போங்கடா.
ஒளிந்தான் ஒரு ஒளியோடு சால்வன்.
இருக்கு பயந்து ஓடிவிட்டான் அண்ணா.
அத்திமர்ந்த இளவரசர் அல்லவா? என் தம்பி தோல்வியை நாடக்கூடாது அல்லவா? அழைத்து வா பெண்களை.
எங்க எங்க
இந்த அயோக்கியனோடு சமர் புரிந்து என் உடம்பெல்லாம் ஒரே அலுப்பா இருக்கு. ஒரே ஒரு கொஞ்ச நேரம் நான் ஓய்வு எடுத்து வருகிறேன். ஏறி ரதம் இறங்காமல் மூன்று பெண்களையும் பத்திரமா பார்த்துறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
போ போ, அந்த பஞ்சத்தை நான் தேடி உட்காருங்க.
நீங்க தாங்க உட்காருந்தீங்க.
ரொம்ப ஓரா போற.
உட்காருன்னு சொல்லிவிட்டு
தண்ணி கொண்டா. ஒடியா ஒடியா.
அந்த சொன்னது உண்மைதான்டா. எல்லாம் மொடுக்கு மொடுக்குன்னு குடிங்க.
வாழ்க்கையில இரண்டு லட்சியங்களை நிறைவேற்றிருக்கிறான் கங்கையன்.
ஆமாங்க ஆமாங்க
அறியாத பருவத்தில் எங்க அப்பா சந்திர மகாராஜன் என் சிறிய தாயார் பரிமளகாந்தி மணமுடித்தது சொல்ல முடியாத சாதனை.
ஆமாங்க
இன்னைக்கு இந்த அஸ்தாபனத்தினுடைய குலம் விளங்குவதற்கு என் அருமை தம்பி மூன்று பெண்களை கைப்பிடித்து வந்திருக்கிறான்.
ஆமாங்க.
இங்க வா, நேரடி அஸ்தாபுரம் போ.
ஆ சரிங்க.
என் சிறிய தாயார் பரிமளகாந்தியிடம் சொல்லி ஆயிரம் ஆயிரம் தாதிமார்கள் முன்னாடி நிற்க ஆழமேந்தி காத்துட்டு இருங்க, நான் வெற்றி பெண்ணோடு வந்து சேர்கிறேன்.
ஆ நான் போய் சொல்லிவிடுறேங்க.
ஓடு டேய் ஓடியா, டேய் ஓடு ஓடு.
ஏ ஏங்க
நல்ல அரண்மனை புரோகிதர்களை அழைத்து வந்து நல்ல சுப முகூர்த்த வேலையை கழித்து வையுங்கள்.
ஏன் அல்லாடியா? ஏங்க மோளக்காரன் மோளை அடிக்கிறீங்களா?
எல்லாரும் தான் போ.
சரி சரி.
டேய் ஓடியா, எல்லாருக்கும் அழைப்பு விடுங்கள்.
ஆ எல்லாம் சொல்லிவிடுறேங்க.
அடிபட்டு போயிருக்கிறான் சால்வன்.
ஆ
அவனுக்கு நமக்கு பிரச்சனையை தவிர நாட்டினுடைய உறவு கடுகளவும் குறைய வேண்டாம். அவனுக்கு அனுப்புங்க.
அதுக்கு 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 ஒரு ஆள் அனுப்புறேன்.
ஓடே ஒடியா நில்லு.
வா என்னங்க அது?
நீ பரிமளங்க வா.
ஏங்க நேரம் போயிருப்பேனா?
ஒடியா நில்லு, கொஞ்ச நேரம் காலப்புடி போதுடா.
ஆ
.
யாருங்க இது?
அம்பாள் தானே?
ஆமாங்க.
இல்லைங்க, யாருங்க?
ஏன் நான்
நான் அஸ்தினாபுரம் போவதற்கு எவ்வளவு தூரம் இருக்கு?
என்ன ஒரு காதை வைத்து இருக்குது.
இன்னும் ஒரு காத வழி தூரம் இருக்கு.
ஆமாங்க, பக்கமா வந்துட்டோம்.
இந்த மூன்று பெண்களும் நாளை மணமேடையா வரக்கூடிய மணப்பெண்கள் அல்லவா?
ஆ
அவங்களுக்கு என்னென்ன ஆசை தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுக்க ஆவணம் செய்யுங்கள்.
ஆ
ஆ அதே ஆளுங்க தனித்தனியா இருக்குதுங்க.
ஓடு ஓடு, கூட்டிட்டு போ.
இருப்பா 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 வாப்பா இருப்பா,
வாமா வாமா வாமா,
வா வா, ஓடியா.
இரு இரு.
உணவில்லாமல் ஓடி வந்திருக்காங்க.
ஆ
இந்த மூன்றாம் சமரத்திலே நம்மையே உற்று நோக்கி பார்த்தவங்க பசியோடு வந்திருப்பார் போல இருக்கு.
பசி பசியா இருக்குங்க.
இல்ல அதெல்லாம் வேண்டாம்
அவங்களை பசியோடு வைக்கிறாங்க.
சோறுத்துங்க,
வேண்டாம்பா.
சோறு வேணாமா?
மன்னா, எனக்கு உங்க தம்பியோட வாழ இஷ்டம் இல்ல.
சொல்லுங்க. தம்பியோடு வாழ இஷ்டம் இல்லையா?
ஆமாங்க.
என் தம்பி ஏதாவது சொன்னானா?
யாரும் எதுவும் சொல்லல.
உன் தங்கை ஏதாவது சொன்னாங்களா?
என் தங்கைகளும் எதுவும் சொல்லல.
ரதம் ஓட்டி வந்த தேர் சாரதி ஏதாவது சொன்னானா?
யாருமே ஒன்னும் சொல்லலைங்க. ஆனா உங்க தம்பியோட வாழ எனக்கு இஷ்டம் இல்ல.
இது அங்கேயே சொல்லிருக்காமேப்பா.
மன்னா, மூன்று
ஆயிரம் காத வழி தூரம் கடந்து வந்திருக்கிறான் அஸ்திபுரத்து இளவரசன். மறுவழியிலே எண்ணாயிரம் பேர் உங்களை பார்த்து மனமகிழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. வந்த வழியில உங்களை யாராவது குறை சொன்னார்களா?
அப்படிலாம் ஒன்றுமே யாரும் சொல்லலைங்க.
அப்படி யாருமே சொல்லியம்மா என் தம்பியோடு வாழ இஷ்டம்னு சொல்றேன். அஸ்தினாபுரம் போவதற்குன்னு ஒரு யோஜனை காத வழி தூரம் இருக்கு. என் தம்பியுடைய அருமை பெருமை தெரியாமல் எடுத்தங்க அமுத்துன்னு சொல்லாத, அது சரியா இருக்காது.
உங்க தம்பி பார்த்து நான் ஒருபோதும் ஆசைப்பட கிடையாது.
அப்ப என் தம்பியுடைய மாலையிட்டது
நான் மாலை போடல, என் தங்கை மாதிரி ரெண்டு பேரும் தானே போட்டாங்க. நான் மாலை போடவில்லை.
என் தம்பியோடு வாழ இஷ்டம் இல்லாத நீங்க இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
என் தங்கையுடைய வாழ்க்கை பாழா போயிரும் சொல்லி தான் இவ்வளவு தூரம் ரதத்துல வந்தேன் உங்களோட.
அப்ப உங்களுடைய முடிவுதான் என்ன?
உங்களோட அடி வாங்கி போனாரே சால்வ மன்னன், அவர் மீது தான் நான் ஆசைப்பட்டேன், அவரை தான் ஆசைப்பட்டேன்.
இதை அங்கேயே சொல்லியிருந்தா அடிபட்டு போற சார் உன்னை நானே உன்னை கைப்பிடித்து கொடுத்தவனே அவனம்மா.
என் தங்கை தவறா நினைச்சிருப்பாங்க என்ன.
யாரங்கி முடியா ஏறி வந்த ரதத்தை திருப்பி இந்த அம்மாவை அமர வைத்து கொண்டு போய் சால்வ தேசத்தில் விட்டு வா.
யாருங்க? சரி, இப்பவே போயிட்டு வந்துடுங்க. ஏ ஏறுமா, ரத்து மேலே ஏறுமா.
ஆகட்டுங்க.
இங்க வாங்க. நீங்க சால்வ தேசம் போறது சரி, அடிபட்டு போன சால்வன் மாட்டான் ஒருவன் கைப்பிடித்து மாளாத தூரம் வந்து விட்டான். இந்த வந்த வழியில திரும்பி போய் நான் சால்வனோடு போறேன்னு சொல்றிய, அவன் ஆண்மகன் தானே, அவன் ஏற்றுக்கொள்வான்னு நினைக்கிற.
ஆமாங்க. அப்படியே அவர் ஏற்றுக்கொள்ளனாலும் சால்வ தேசத்திலேயே மாண்டு மடிஞ்சவன மடிவேனே தவிர அஷ்ணாபுரம் ஒருபோதும் வரமாட்டேன்.
சரி வாமா, ஏறுமா.
ஏய், உனக்கு என்ன பிரச்சனை?
ஏங்க கொண்டு போய் விட சொன்னீங்க.
போங்க
சரி வாமா,
அம்பா.
ஏறுமா.
ஒரு மண்ணு கெட்டா ஆயிரம் எருவை கொண்டு வந்து மண்ணை சரிபடுத்தி விடலாம். மண்ணுலகிலே பிறந்த ஒரு மங்கை கடவுளையானால் இந்த உலகம் அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்காதும்மா. மண்ணை விட பெண் தான் பெருமையானவள் என்று சொல்லி எத்தனையோ பெரியவங்களா எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க.
என் வாழ்க்கையை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. என் வாழ்க்கையை எனக்கு பாத்துக்க தெரியும். என்ன சால்வ தேசம் அனுப்பி வச்சா போதும்.
ஏறுங்க, ரதத்துல ஏறு. ரதத்துல ஏறுங்க.
ஓ
ஏறுமா ரதத்துல ஏறு.
அம்பாள், இங்கிருந்து சாலவ நாடு போக வேண்டிய நீ விதிவசத்தா சால்வ மன்னம் வாழ்வு கொடுக்கணும்னு சொல்லி மறுபடியும் இங்க நீ திரும்பி வந்த.
மாண்டே மடிஞ்சாலும் மடிவேனே தவிர அஸ்தினாபுரம் வரமாட்டான் வரமாட்டான் வரவே மாட்டேன்.
அப்ப வாமா.
அம்பா, உனக்கு என்ன இது சாதாரணமா இருக்கலாமா? எத்தனை நாட்டு அரசல் வேடிக்கை பார்த்தாங்க. போர் முனையிலே புறமுது காட்டி ஓடினான் ஒருவன். அவன் ஓட ஓட நாங்கள் தாக்கினோம். இதையெல்லாம் ஆனந்தப்பட்ட அரசல் நிறைய பேர் இருக்காங்க, வேதனை அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உன்னை வெற்றி பெண்ணா கைப்பிடித்து இவ்வளவு தூரம் அழைத்து வந்து விட்டு எஸ் அஸ்லட்சுமியில் நான் அஸ்லட்சுமி பிரிந்து போவது போல இருக்கு. அம்பா, இந்த காங்கையன் அஸ்தாபுரத்திலே அத்திபுரத்திலே இளவரசனாக ஜனனமாகி விட்டேன். யாருக்குமே அடிபணியாக இருந்த இந்த சந்திரமகாராஜனுடைய புள்ள. அம்பா, நான் என் தாயை பதினாறு வயதில் பிரிந்து விட்டேன். அது என்னமோ தெரியல, உன்னை பார்த்த உடனே என் தாயார் கங்காதேவி போல இருக்கு. உன்னை பெத்த தாயா மதித்து
விடுங்க கால. நான் சால்வ தேசம் போகணும், அனுப்பி வைக்க முடியுமா முடியாதா?
உன்னை யாரும் சொல்ல மாட்டாங்கம்மா. வர வழியிலே வழிதவறி போனால் ஒரு மங்கை என்று சொல்லி உன்னை அவ்வளவு சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. வழியிலே இறங்கி விட்டு போனான் என்று சொல்லி எங்கதாமா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவாங்க.
அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லைங்க. நான் சால்வ தேசம் போகணும்,
ஏய் ஏங்க நாங்க இங்க தான் கிடக்குறேன். ஏறு மாதா, ஏறு மாதா, ஏறு சொல்லையா.
இலவம் பஞ்சு போல் நீ பறந்தோடி வருவ. இதை காங்கையன் பார்ப்பான்.
ஒருபோதும் வரமாட்டேன் வரமாட்டேன் வரவே மாட்டேன் நானு.
கொண்டு போய் விட்டு வந்துட்டுங்களா? அந்த மாதிரி தான் வரமாட்டேங்குது. கொண்டு போய் விட்டு வந்துடுறது பரவாயில்லைங்க.
ஒரே வினாடி, நீ என்னம்மா வாழ்க்கையை அர்ப்பணித்து போற? ஆற்றிலே வளர்ந்த ஒரு மீனானது பாலினுடைய சுவையை மனிதர்கள் பெரிதாக பேசுகிறாரே, அந்த பாலினுடைய சுவையை ஒரு நாள் அறியலாமா என்று சொல்லி பல நாள் காத்திருந்த மீன் ஒரு நாள் ஒரு ஏழை பிராமணர் கெண்டியில பாலை கொண்டு போய் அந்த ஆற்றங்கரையார வைத்து விட்டு அவர் குளிய குளிக்க அதாவது குளக்கரை போய் விடுகிறார். இது வந்தது பால் தான் என்று அறிந்த அந்த மீன் அப்படியே கரையை கடந்து வந்து பாலினுடைய சுவை அறிய அந்த பாண்டத்தை தேடி வர தண்ணி இல்லாமல் மீன் ஒரு காலம் வாழ முடியாது. அந்த பாலினுடைய சுவைக்காக வேண்டி தண்ணியை விட்டு வெளியே வந்த அந்த மீன் தன்னை அறியாமல் தானே சுருண்டு மடிந்து விட்ட கதையா. நீ சால்வ மன்னன் மீது ஆசை வச்சு போற மீனினுடைய கதையாய் போயிடும் உன்னுடைய வாழ்க்கை.
என் வாழ்க்கையை எனக்கு பாத்துக்க தெரியும். நான் சால்வ நாடு அனுப்பி வைக்க முடியுமா முடியாதா?
தாயில்லாத பிள்ளையை வளர்த்திருக்கம்மா, யோசிச்சு பார்க்கவில்லையா?
என் வாழ்க்கையை எனக்கு பாத்துக்க தெரியுங்க.
மனமேடையிலே தங்கை மாலைத்தாள் என்பதற்காக வேண்டி இவ்வளவு தூரம் வந்த நீ அந்த தங்கைக்காக உன்னால வாழ முடியாதா?
ஒருபோதும் முடியாது.
என் தம்பி ஒருவா மரியாதம்மா, உனக்கு வேற வேண்டாம், அஸ்தாபனத்தை முடிச்சுட்டு வைக்கிறேன். எங்க அப்பா என்னுடைய அனுமதியை மீற மாட்டார். அஸ்தாபனத்தை இளவரசி ஆகிவிடு, நீ எப்படி மட்டும் வாழ்ந்து கொள்.
உங்க நாடும் வேண்டாம், நகரமும் வேண்டாம், எனக்கு தேவை சால்வ மன்னன்.
இதுதான் இறுதிய இறுதியா எச்சரிக்கிறேன். மறுபடி நீ அஸ்தாபுரத்து எல்லையை நாடி தங்கை என்ற உறவுக்காக தேடி வந்த உயிர் வதை செய்து விடுவேன்.
வரமாட்டேன், ஒருபோதும் வரமாட்டேங்க.
ஆமா
போயிட்டு வரேன்.
வராத. ஏய் வா.
ஏத்திட்டு வந்துடுறேங்க.
ஏறிய ரதம் இறங்காமல் இந்த அம்பாளை அமர வைத்து ஆறு அடிக்கு அப்பால் நின்று ரதத்தை ஓட்டு.
ஆ சரிங்க, ஆ ரைட்டுங்க.
போ, வா. சூரியன் உதயமாயிருக்கிறான்.
ஆ ஆச்சுங்க,
மாலை அஸ்தமாவிற்கு மாறி வந்து சேரு. போ.
வந்துருங்க.
ஏய்
வா சௌரி புண்டைக்கு ஆவாது. என்னங்க இது?
என்ன பொழப்ப?
இந்நேரம் இந்நேரம் என்ன பண்ணுறது சொன்ன மாதிரி இந்நேரம் இந்நேரம் எங்க கோயம்புத்தூர்ல விட்டுட்டு வந்திருப்பேன் நான்.
அதான்.
ஏன் போ வாதான் இல்லை, அந்த பொம்பளை எந்நேரம் போகிறது? அதுதான் உன் தம்பி கூட பொழைக்க மாட்டேன்னு மேலே உன் ஆவியே ஆகாதுங்குது. அதை பிடிச்சிட்டு சும்மா ராவடி பண்ணிட்டு தெரியுறீங்க. கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணாலும் உன் குடும்பம் நிலைக்காது.
ஆமா ஆமா.
ஏய்
புரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
வாங்க.
தம்பி வாப்பா நீங்க.
இந்த அம்பாள் மீது ஐவிரல் போட வேண்டாம்.
ஏங்க நான் தொடர்றதுக்கு என்ன இன கட்ட வேணாம் நான்
அழைத்து வந்தது அஸ்தாபுரத்து இளவரசர்கள், புரியுதா?
ஆகிட்டு.
அவள் எதா கற்புக்கு கலங்க வறுமையானால் இந்த கடல் சூழ்ந்த உலகம் எல்லாம் நம்மளை காரி துப்பிடுவாங்க.
ஏங்க உங்களை துப்புனா வேற, என்ன துப்புனா வேற. நான் போக மாட்டேன் அந்த மாதிரி ஆள.
ஓ ஏய் டேய், சால்வ நாடு போக வேண்டிய நீ அஸ்தாபுரத்து எல்லையில நின்னுக்கிட்டு இதுதான் சால்வ நாடுன்னு காட்டிட்டு அவன் நாட்டுல கால் வைக்காத.
நான் ஒரு ஒரு பொம்பளைங்களை போறவனா எங்க அம்மா பேச ஆமாடாப்பா போயிட்டு வரேன். ஆமா எனக்கு வவுத்து பச்சுன்னா கொஞ்சம் சோறு தின்னுட்டு வருவேண்ணா. ஏறுமா
வா.
நான் சோறு நீங்களே போடுறீங்க.
என் வேதனையை சுமந்து பாடுறா தெரியும்.
உங்க வீட்டுல இருக்கிறது இதுக்கு என்னதாங்க அடிக்கிறீங்க?
எங்க வீட்டுல என்ன இருக்குது?
அந்த அந்த அம்மா உன் தம்பி பிடிக்கலன்னு போனா நான் என்னங்க பண்ணுவேன்?
எங்க வீட்டுல என்ன இருக்குதுன்னு சொல்ல வந்தப்ப
இல்ல உங்க வீட்டுல ஒரு நடக்கிற பிரச்சனைக்கு என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
போடா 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 போடா.
பல்லக்காரா நீ சொன்னதான் உண்மை. ஏறுமா ஏங்க
டேய் வா. என்ன சொன்னேன்?
அதாங்க காலை வந்து அதுக்கு நாட்டில் வைக்க கூடாது நீங்க.
போ வா.
சரி
வேற என்ன சொன்னேன்?
அந்த அம்மாவை பத்திரமா பார்த்து எட்டு அடிக்கு அந்த பக்கம் நான் நின்று ரத்தத்தை ஓட்டு அந்த அம்மா பின்னாடி.
போ வா. வேற என்ன சொன்னேன்?
வேற என்னங்க, சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது நீங்க.
போ.
போடா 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 மா
இதெல்லாம் ஒரு பொழப்பா? இல்ல இதெல்லாம் ஒரு பொழப்பா? நல்ல பையன், நல்ல மனுஷனை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு
சொல்லு. மண்ணுலகிலே மங்கை ஜனனமாகிவிட்டு மாட்டான் ஒருவன் கை பிடிச்சிட்டு போறான்.
இப்படி போறது எத்தனை டிக்கெட் நான் பாத்துருக்கேன். நான்
இங்க வழி தவறி போகிறான் ஒருவன்.
ஆமா கண்ணு உஷாரா பொழைச்சிக்க.
நெஞ்சமெல்லாம் பதறது. அங்க என்ன போடுறான்?
எனக்கு பத்துறது, எனக்கு பத்துறது.
போட கூட்டிட்டு போடா, போட போடா கூட்டிட்டு போடா கூட்டிட்டு போடா.
இப்ப இந்த பொழப்பு பொழைக்கிறது போய் புளிக்காரிச்சு புண்டை நோக்கி பொழைக்கிறான்.
ஏய்
என்ன பொழப்பு இது? என்ன இது? என்னடா இது? ஐ வீட்டுல உழுவுற போறதுக்கு நான் கை விட்டுக்கிறேன்.
ஏய் என்னடா இது? வாடா. எங்க ஊர்ல போன விழுந்த மாதிரியே இருக்குது.
ஏங்க இது என்ன எப்படி இருக்குது?
கொதிக்குதா மனமெல்லாம்.
ஏங்க போங்க, உங்க தம்பி அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணாததுக்கு நான் என்னங்க பண்ணுவேன்?
நீ
ஆ இப்ப நான் கொண்டு போய் விட்டுட்டு வரதுக்கு தானே போறேன்.
நீ என்ன எங்க வீட்டுல வந்து
அந்த மாதிரி தடி எடுத்துட்டு அடிக்கிறதுக்கு நிக்கிற பாருங்க உங்களை. ஓடி போயிருங்க நீங்க முன்ன. ஏ கண்ணு என்ன என்னோட பெரிய நடிப்புண்டா.
போ போடா போடுற.
கண்ணு வாமா
ஐயோ ஐயோ அம்மா. ஆ இல்லைங்க. ஐயோ இந்த சோட அடி அடிக்காதீங்க.
வாடா வாடா.
ஐயோ ஐயோ என்னங்க அடிக்குது?
காசு கொடுக்கற மட்டும் காசு கொடுக்கற மட்டும் அப்படியே நோட்டை என்றானுங்க.
ஐயோ உசுரே போகுதுங்க, இப்படி எல்லாம் அடிக்காதீங்க.
ஏ சண்டாளா
இத்தனை சோறு தடுப்பு எந்திரிக்குதுங்க.
நான் என்னடா ஒண்ணு அடிச்சேன்?
சுராஜ், அதனால தானே செத்து போயிட்டாரு.
ஐயோ இப்பதானே அடிச்சுங்க. ஐயோ பத்து பேர் சாட்சி.
அதானே.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, அவரு அவரா அடிக்காதீங்க.
தம்பி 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 கருப்பு போறங்க, அப்ப போறங்க மாமா தான்.
போடா போடா. அடியே தந்தடி நாம போவோம் எனது தோழிமாரே.